தியாகராஜ நகர் விக்ன விநாயகர் கோவிலின் 26வது வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு தேர்வீதி உலா நடைபெற்றது. தியாகராஜ நகர் விக்ன விநாயகர் கோவிலில் 26வது வருஷாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த வருஷாபிஷேகத்தினை முன்னிட்டு காலையில் கும்ப பூஜை, ஹோமம், பூர்ணகுதி, கலசாபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. மாலையில் உற்சவ விநாயகர் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். 7வது 8வது வடக்கு தெரு பகுதிகளில் வீதி உலா நடைபெற்றது.
இதை விட இன்னொன்று செஞ்சிடலாம் தெரியுமா? இங்கேயே ஒரு மணி கட்டிட்டு இப்படி இழுத்துடலாம். நம்ம பண்ணிக்கணுமே, வேற மாதிரி இல்லம்மா, இங்க கொட்டிடணும். ஆலய மணி மாதிரி இல்லை. பிரேக் இழுக்கும் போதே அதை டயங்கன்னு இழுத்துக்கணும்.
நம்ம தேடு.
மெதுவாடி மெதுவாடி மெதுவாடி.
<laughs>
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.